Hello friends, welcome. இந்த வீடியோவில் நம்ம வந்து சூடான சுவையான மட்டன் பிரியாணி செய்வது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் விதவிதமான டிஷ்ஷஸ் செய்ய வரும். பட் பிரியாணி வந்து எப்போவுமே ஒரு சொதப்பலாகவே தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் மெஷர்மெண்ட்ஸ்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு சுவையான பிரியாணி கிடைக்கும். உங்களுக்கு எல்லாம் மெஷர்மெண்ட்ஸோடு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் ஜாதிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை குட்டி குட்டியாக உடச்சி அதையெல்லாம் இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். ஸோ இதே குவான்டிட்டி எடுங்க. மூணு டம்ளர் அரிசி, நான் டம்ளரையும் காட்டுறேன். அதே டம்ளர் அரிசிக்கு இந்த குவான்டிட்டி. ஸோ வந்து காரம் வேணுங்கிறவங்க ஒன்று ரெண்டு பச்சை மிளகா வந்து வேணும்னா ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. நாங்கள் குழந்தைங்க சாப்பிட்றதுனால அளவாக பண்ணணும். ஸோ இது மைல்டான ஃப்ளேவரில் இருக்கும். அதுக்கப்புறம் புதினா கடைசியாக வந்து அரைச்சதுக்கப்புறம் ஒரு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து பேசிக் மசாலா. அதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெயில் வந்து நம்ம தாளிக்கிற ஐட்டம்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டால் தான் பிரியாணி வந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடை பிரியாணி டேஸ்ட்டுக்கு சூப்பராகவே முஸ்லீம் பாய் வீட்டு பிரியாணி மாதிரியே இருக்குங்க. தேவையான பொருள் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ இதே அளவு எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து மல்லித்தூள். ஸோ இது நார்மல் மல்லித்தூள் தான், மிளகா எதுவுமே வந்து சேர்க்கலை. இது வந்து கல்லுப்பு. அதுக்கப்புறம் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, மூணு தக்காளி. ஸோ எவ்வளோ டம்ளர் அரிசி போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து தக்காளி எடுத்துக்கோங்க. ஸோ நான் மூணு டம்ளர் அரிசிங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ வந்து நிறையா பேர் வந்து நெய், டால்டா அந்த மாதிரிலாம் மிக்ஸ் பண்ணி பிரியாணி செய்வாங்க. இது ரொம்ப மைல்டான ஃப்ளேவரில் கடை ஸ்டைல்லையே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நெய் எதுவுமே சேர்க்கலை. இதுக்கு நார்மல் தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, ஸோ இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரியாணின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு நம்ம தாளிக்கிற ஐட்டம்ஸ்லாம் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். போட்டுட்டு அந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டும் போதே வந்துட்டு கொஞ்சம் வணக்க ஆரம்பிக்கும் போதே வீடே வந்து கமகமன்னு பிரியாணி ஃப்ளேவரில் வாசம் அடிக்குங்க. ஸோ நம்ம தாளிக்கிற ஐட்டம்ஸ் உங்களுக்கு நான் அதை காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, ஸோ அந்த ஐட்டம் போட்டவும் இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகா, இந்த வர மிளகா போட்டு நீங்கள் வணக்கும் போதே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட போகிறோம். ஸோ மூணு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை பொடியாக நறுக்கி அதையும் வந்து இதில் சேர்த்திட்டு அதையும் சிம்மில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மட்டன் வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மட்டன் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போட போகிறோம். ஸோ அரிசியை வந்து நம்ம மட்டன் வே குக்கர் மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சா போதும். அது வரைக்கும் நீங்கள் வந்து அரிசியை வந்து ஊற வைக்க தேவை கிடையாது. தக்காளி வந்து இப்போ நல்லா வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாட்டினாலும் விட்டுறலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டிங்கன்னா பிரியாணி ஒரு கலரில் வரும், போடாட்டி பிரியாணி வேறு கலரில் வரும். இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸு. ஸோ நம்ம நான்வெஜ் சேர்த்துறதுனால நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பிரியாணிக்கு மசாலா, சின்ன வெங்காயம் அந்த புதினாலாம் போட்டு, ஸோ அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி சிம்மில் வச்சு அதையும் நல்லா வந்து வணக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வந்து நல்லா வணக்க போகிறோம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் பிரியாணி வந்து ரொம்ப ருசியாக இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து அதோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். வெங்காயமும் நல்லா வணங்கணும், தக்காளி ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் வணக்கணுங்க. ஸோ எண்ணெய் வந்து நான் நார்மலாக தான் போட்டிருக்கேன். ஸோ நல்லா ஹெல்த்தியாகவே உங்களுக்கு இருக்கும். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஜாஸ்தி போடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எண்ணெய் கம்மியாக செய்கிறதுனால நல்லா டேஸ்ட்டு அந்த டேஸ்ட்டுக்கு வந்து ஈக்குவலண்ட்டாக கண்டிப்பாக இருக்குங்க. வாஷ் பண்ணி வச்சுருந்த மட்டனை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மட்டன் பீஸை வந்து ஆட் பண்ணி ஒரு பரட்டு பரட்டிக்கலாங்க. அதே மாதிரி மட்டன் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் அரிசி போட்டாலே போதும், மட்டன் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பீஸ் வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வெந்து அந்த தண்ணி வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஊற்றிட போகிறோம். ஸோ மட்டனுக்கு தேவையான தண்ணி ப்ளஸ் அரிசிக்கு தேவையான தண்ணி ரெண்டையுமே சேர்த்து மட்டன் நம்ம வேக வச்சிட போகிறோம். ஸோ தனித்தனியாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து அந்த தண்ணியில் போயிடும் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்துட்டு மட்டனை வந்து நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறம் எந்த டம்ளரில் அரிசி அளக்குறீங்களோ அதே டம்ளரில் தான் வந்து தண்ணி அளக்கணுங்க. ஸோ நான் மல்லிப்பொடி சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் கல்லுப்பும் போட்டுட்டு திருப்பி ஒரு கலக்கு கலக்கிக்கிறோம். பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இரு ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு தயிரோ இல்லை எலுமிச்சம்பழமோ ஆக்சுவலாக ஊற்றணுங்க. நான் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ தயிர் கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன் தயிர் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நான் மிஸ் பண்ணதுனால இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ டேஸ்ட் வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரில, நல்லாவே இருந்துச்சு. ஸோ மிஸ் பண்ணதுனால உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து அதை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டம்ளரில் தான் நான் வந்து அரிசி அளந்தேங்க. ஸோ அதே டம்ளரில் தான் நம்ம தண்ணியும் அளக்க போகிறோம். ஸோ மூணு டம்ளர் இதில் வந்து அரிசி போடுறேன். ஸோ அந்த குக்கர் நம்ப வருங்க. இதை வந்து ஒரு ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஆறுலேருந்து ஒரு ஏழு பேர் வந்து குட்டீஸோடு இருந்தீங்கன்னா தாராளமாகவே சாப்பிட்லாங்க. ஸோ அந்த டம்ளர் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஸோ அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி மட்டன் வந்து வேகிற அளவுக்கு வச்சிட போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரெஷர் பேனை மூடி வச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு மட்டன் ஒவ்வொரு மாதிரி வேகிற டைம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குழம்பு எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி நான் வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு விசில் விட்டுட்டேங்க. ஸோ மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கையை வச்சு இந்த மாதிரி பிச்சோம்னாலே வந்துட்டு மட்டன் நல்லா பிஞ்சு போகிற மாதிரி இருக்கணும். ஸோ சீரக சம்பா அரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து வேகிற டைம் வந்து ரொம்ப கம்மி தான், ஒரு விசில் இல்லை ரெண்டு விசில் போதுங்க. ஸோ அதனால் மட்டன் வந்து நல்லாவே வெந்துடணும். ஸோ அரிசி போட்டுட்டு கொஞ்சம் வேகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ மட்டன் வந்து இப்படி அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வெந்துற ஸ்டேஜில் இருக்கணும். அப்போ தான் பிரியாணியும் வந்து நல்லா ருசியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு டைம் வாஷ் பண்ண அரிசி இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம அப்போ வேக ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ நம்ம அந்த தண்ணி கூட வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உப்பும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மட்டன் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பும் செக் பண்ணிக்கலாம். காரமும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா ஒரு பச்சை மிளகா கூட நீங்கள் கீறி போட்டுக்கலாம். ப்ரெஷர் பேனை வந்து மூடி வச்சுட்டு ஒன் ஆர் டூ விசில்ஸ் விட்டுருங்க. நான் வந்து இப்போ ஒரு ஒன் ஒரு விசில் தான் விட்டேன். பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ரொம்ப பளபளன்னு வந்திருக்கு. தம் எதுவுமே தேவைப்படல. ஸோ அரிசியை பொறுத்து தான் தம்மும் வந்து தேவைப்படுங்க. தம் வேணுங்கிறவங்க தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணி நெய்யை வந்து நல்லா தடவி விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் பேனோட மூடியை எடுத்ததுக்கப்புறம் தோசைக்கல்லை வந்து அப்படியே திருப்பி விட்டுருங்க. ஸோ தம்மு தேவைப்பட்டுச்சுன்னா அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அந்த அன்னைக்கு பிரியாணிக்கு தம்மு தேவைப்படல. அரிசி நல்லா பளபளன்னு இருந்துச்சுங்க. இது வந்து எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி. என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து ஒரு வீக்கெண்ட் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ செய்ய சொல்லி நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். Thank you for வாட்சிங்.